செவ்வாழை பழம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள். ஒன்று. ஜீரணத்தை மேம்படுத்தும். நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் மலச்சிக்கலை குறைக்கும். செரிமானத்தை சீர்படுத்தி வாயு கோளாறை தடுக்கும். இரண்டு. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். பொட்டாசியம் அதிகம் உள்ளதால் இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தும். இதை ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். மூன்று. உடல் ஆற்றலை அதிகரிக்கும். உடனடி ஆற்றலை வழங்குகிறது. உடற்பயிற்சி செய்யும் போது சோர்வை தவிர்க்க உதவுகிறது. நான்கு. ஹீமோகுளோபின் அளவை உயர்த்தும். இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் இரத்த சோகைக்கு தீர்வு தரும். ஐந்து. மன அழுத்தத்தை குறைக்கும். மெக்னீசியம் உள்ளதால் மன அழுத்தம் குறைந்து அமைதி கிடைக்கும். ஆறு. எலும்புகளை வலுப்படுத்தும். கல்சியம் மற்றும் மெக்னீசியம் எலும்புகளுக்கு பலம் தருகின்றன. ஏழு. தோல் மற்றும் முடிக்கு நன்மை. தோலை மென்மையாக்கி ஒளிரச் செய்கிறது. முடி வளர்ச்சிக்கு துணைபுரிகிறது. எட்டு. உடல் வெப்பத்தை குறைக்கும். உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கும். ஒன்பது. எடை குறைப்பதில் உதவுகிறது. குறைந்த கலோரி கொண்டதால் எடை குறைப்பு முயற்சியின் போது சாப்பிடலாம். பத்து. நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தும். வைட்டமின் சி அதிகம் உள்ளதால் நோய்களை எதிர்க்கும் சக்தியை வழங்குகிறது. இந்த நன்மைகளை தினமும் அனுபவிக்க ஒரு செவ்வாழை பழம் சாப்பிடுங்கள். ஆரோக்கிய வாழ்க்கையை வாழுங்கள்.